Welcome to Akshayam channel. நம்ம அக்ஷயம் சேனலில் பார்க்க போது ஸ்ட்ராபெரி ஜூஸ் நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா ஹெல்த்தி. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. தேங்க்ஸ்மா. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நேயருக்கு நன்றிம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்ய போகிறது ஸ்ட்ராபெரி ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் நல்லா ஸ்ட்ராபெரி எடுத்துருக்கோம். இது ஒரு பேக்கெட் இருக்கும். சுத்தமாக க்ளீர் பண்ணி இது தோல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது எங்கள் ஊரில் ஃப்ளவர் ஷோ போட்டாங்க. அதில் நல்ல சூப்பரான பூவெல்லாம் விற்றுது. அதில் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். நல்லா சூப்பராக இருக்குது. சின்ன செடி, அதில் அவ்வளோ பூக்கள் நிறைய இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இவ்வளோ சைஸ் தான். எல்லோ நல்லா ப்ரௌன் கலராகவும் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம அதை ஜூஸ் போட்டு வளருவோம். இதை ஆஞ்சி சுத்தம் பண்ணிட்டோம். நல்லா தண்ணி ஊற்றி கழுவுவோம். கட் பண்ணிப்போம். பொடியாக கட் பண்ணிட்டோம். பால் இதில் 2 கப் எடுத்துப்போம். இது 150 மில்லி, 300 பால் கூட ஊற்றிக்கலாம். ஒரு 3 கிளாஸ் வர மாதிரி அடிக்க போகிறோம். சர்க்கரை எடுத்துப்போம். இது வீட்டு ஜாமானுக்காக சால்ட்டு, உப்பு, கல் உப்பு, சால்ட்டு இதெல்லாம் வச்சுக்கிறேன். இது சர்க்கரை வச்சுருக்கேன். இது இதெல்லாம் போட்டால் சீக்கிரம் போட முடியாது. வேறு ஸ்பூன் எடுத்துப்போம். இது ஜார் வச்சுட்டு ஜாரில் போட்டு அடிச்சிடுவோம். பழத்தை கொட்டிடுவோம். சர்க்கரை போட்டுருவோம். புளிப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் சர்க்கரை தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் போட போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்துப்போம். எப்போதும் சுகர் தூக்கலாக இருக்கிறதுக்காக 2 கல் உப்பு, பால் 2 கப் ஊற்றுவோம். 2 கப் ஊற்றிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி அடிச்சுட்டு வந்துடுவோம். நல்லா அடிச்சிட்டோம். இதை கொஞ்சம் பில்ட்ரு போட்டு வடிகட்டிப்போம். சூப்பராக இருக்குது. சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நல்லா டேஸ்டியான ஸ்ட்ராபெரி ஜூஸ் வீட்டிலே ஷார்ட்டாக பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for Akshayam channel. ரசித்து ருசிப்போம்.